மச்சான் ஒரு சம்பவத்தை பண்ணி போலீஸ் தேவையில்லாம மாட்டிக்கிட்டாங்க.
அது என்னன்னு சொல்றேன், ஃபுல்லா பாருங்க.
2 நாளைக்கு முன்னாடி நானும் என் மச்சானும் பக்கத்து ஊர்ல உள்ள முருகன் கோயில் கும்பாபிஷேகத்துக்கு போயிருந்தோங்க. கோயிலுக்குள்ள போயிட்டு சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு துண்ணூர்லாம் வாங்கி பூசிட்டு நல்லா தாங்க வெளில வந்தோம்.
சாம்
சாமியை கும்பிட்டதுக்கு அப்புறம் கோயிலை சுத்தி வருவாங்களே, அதே மாதிரி நானும் கோயிலை சுத்தி வந்துட்டு இருக்கும்போது எனக்கு எய்தாப்புல பச்சை சட்டை போட்டு வந்த ஒரு அண்ணன், தம்பி இந்த பக்கமா வரக்கூடாது அந்த பக்கமா சுத்தி வரணுமான்னு சொல்லிட்டாரு. முன்ன பின்ன கோயில் பக்கம் வந்தா தானே தெரியும் எப்படி சுத்தி வரணும்ட்டு. சரி ஓகே ரைட்டு நம்ம போய் யாகசாலையை பார்ப்போம்ட்டு போய் பார்த்தா கோயிலுக்கு வந்த மொத்த கூட்டமும் அங்கதான் இருக்கு. சரி இதுக்கு மேல இங்க இருந்தா கூட்டத்துல சிக்கி சின்ன பின்னம் ஆயிடும்னு சொல்லிட்டு அப்படியே இங்க இருந்து வெளில வந்து பார்த்தா வாழை மரத்துல நொங்கு காய்ச்சிருக்கு.
சரி அந்த நொங்க பிச்சு வீட்டுல எடுத்துட்டு போய் சாப்பிடலான்ட்டு எவ்வளவோ புடுங்க பார்த்தா புடுங்கவே முடியலங்க. இது என்னடா சேப்பு கலர் வண்டி?
இது என்ன வண்டின்னு உங்களுக்கு தெரிஞ்சா கண்டிப்பா கமெண்ட்ல ரெட் கலர் ஹார்ட்டை போட்டு விடுங்க. அப்புறம் கும்பாபிஷேகம் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே கோயிலுக்கு வந்துட்டோம்.
அப்புறம்
மச்சான் பண்ண சம்பவத்தால கோயிலுக்குள்ள ஏன்டா வந்தோன்னு இருந்துச்சுங்க. அப்படி என்னடா சம்பவம் என்னன்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. அந்த சம்பவம் பண்ணது அவன் கிடையாது, நானு. அந்த நொங்க பிடிச்சி புடுங்கு புடுங்குன்னு புடுங்கணும்ல, அதை கேமரால பாத்துட்டாங்க. அதுல மச்சான் மூஞ்சி மட்டும் நல்லா பல பலன்னு தெரிஞ்சிருக்கு போல. அதான் மச்சானை பிடிச்சி வான் பண்ணி அமுச்சு விட்டாங்க. அப்புறம் எப்படியோ கும்பாபிஷேகத்தை பார்த்தா, கும்பாபிஷேகம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட்டம் கோயில்ல ஓவர் ஆயிட்டு என்னதான் பண்ணாலும் கூட்டத்தை கலைக்கவே முடியல. அப்புறம் என்ன பண்றது, நம்ம தான் களத்துல இறங்கணும்னு சொல்லிட்டு நைஸா யானையை அவுத்து விட்டு வந்துட்டேன். யானை அப்படியே 5 நிமிஷத்துல கூட்டத்தெல்லாம் கலைச்சு விட்டு எப்படி நம்ம ஐடியா.